செய்வதறியாது திகைப்பதற்கு ஒன்றுமில்லை என்ற வார்த்தைகளுக்கு சொந்தக்காரர் கபிலன், மேய்ச்சலிய செயல்பாட்டாளர். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அது என்னன்னா மேய்ச்சலிய செயல்பாட்டாளர்?
ரொம்ப முக்கியமான கேள்வி இது. அதாவது நம்ம சூழலியம் கேள்விப்பட்டிருப்போம், அல்லது நம்ம சுற்றுச்சூழல் சார்ந்து என்விரான்மெண்டல் ஈக்காலஜிஸ்ட்டு, அல்லது ஃபாரஸ்ட்டில் வேலை செய்கிறவங்க, அது மாதிரி சாயிலில் ஒர்க் பண்ணுறவங்க, இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு செயல்பாட்டாளர் இருப்பாங்க. இங்கே மேய்ச்சலியம் அப்படின்றது பாஸ்ட்ரலிசம்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அது உலகம் முழுவதும் இந்த பூமியில் ஒவ்வொரு நிலப்பகுதிகளில் அந்தந்த நிலப்பகுதிகளுக்கு ஏற்ற உயிரினங்களை மேய்ச்சல் முறையில் வளர்க்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. அது காலங்காலமாக இருக்கிறாங்க. அதான் பூர்வீக மக்களினுடைய ஒரு பகுதியினர் அவங்க இருக்கிறாங்க. அவங்க அது தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, குறிப்பாக தென் மாவட்டங்களில் இருக்கிறாங்க. அவங்க மேய்ச்சலில் நாட்டின கால்நடைகள், நாட்டின ஆடுகள், நாட்டின எருமைகள் இது மாதிரி வளர்க்கக்கூடிய அந்த மக்களை வந்து நம்ம ஒருங்கிணைச்சு வேலை செஞ்சிட்ருக்கோம். நம்ம அதில் என்ன மாதிரி அறிவார்த்தமாக அவங்க வேலை செய்கிறாங்க, இன்றைக்கி இருக்க அறிவியல் சூழலோடு இன்றைக்கி இருக்க சூழலியல் சுற்றுப்புறவியலோடு சேர்ந்து அவங்க எப்படி வேலை செய்கிறாங்கன்றதை அடிப்படையாக வச்சு தான் நம்ம மேய்ச்சலியம் அப்படின்னு சொல்கிற ஒரு தத்துவத்தை மீட்டு உருவாக்கியிருக்கோம். இது ஏற்கனவே இருக்கிறது தான், அதை மீட்டு உருவாக்கியிருக்கோம். அதில் அந்த மேய்ச்சலியம் சார்ந்து வேலை செய்யக்கூடிய ஒருவராக இருக்கிறதுனால நம்ம அதையே அடையாளப்படுத்துகிறோம். மேய்ச்சலிய செயற்பாட்டாளர் அப்படின்ற அடிப்படையில் அடையாளப்படுத்துகிறோம்.
இதற்கு தொழுவம் அப்படின்ற ஒரு வார்த்தையும் உபயோகப்படுத்துறீங்க. இந்த தொழுவம் அப்படின்ற விஷயம் எங்க இருந்து ஆரம்பிச்சது? இதை எப்படி செயல்படுத்தணுன்ற எண்ணம் உங்களுக்கு வந்தது?
இது தொழுவம் அப்படின்னாலே இது நம்ம சங்க இலக்கிய தமிழ் சொல் தான். அது சங்க இலக்கிய சொல், குறுந்தொகையிலே இது சொல்லப்படுது தொழுவம்ன்ற ஒரு வார்த்தை. அது மாதிரி சிலப்பதிகாரத்தில் கண்ணகியும் கோவலனும் மதுரைக்கு வந்ததுக்கப்புறம் அங்கே இருக்க கவுந்தியடிகள் வந்து கண்ணகியை போய் நீங்கள் மேய்ச்சலில் ஈடுபடக்கூடிய அந்த மக்கள்கிட்ட விட்டுட்டு போங்க, அவங்க கால்நடைகளை எப்படி பாதுகாப்பாக பார்த்துக்கிடுவாங்களோ அது மாதிரி கண்ணகியை அவங்க பாதுகாப்பாக பார்த்துக்கிடுவாங்கன்ற அடிப்படையில் ஒரு பாடல் ஒன்று வருது. ஆகாத்து ஓம்பி ஆப்பை நலிக்கும் கோவலர் வாழ்க்கை கொடும்பாடில்லை அப்படின்ற ஒரு சொல், ஒரு பாடல் ஒன்று வரும். அதில் நம்ம தொழுவம்ன்ற ஒரு தொழுவம்னுடைய நம்ம குறிக்கோளாக எடுத்து வேலை செய்கிறோம். ஏன் அதை சொல்கிறேன்னா, இது சங்க இலக்கியத்திலேருந்து, சிலப்பதிகாரத்திலேருந்து, பிற்கால இலக்கியங்கள்லேருந்து இப்போ வரைக்கும் தொடர்ச்சி அந்த சொல் பழக்கப்பட்டுட்டே வருது. தொழுவம்ன்ற ஒரு சொல் இது. இது ஒரு உயிர்ம பொருளாதாரத்திற்கான ஒரு குறியீடாகவும் பார்க்கப்படுது. பயோ எக்கானமின்னு சொல்கிறோம் நம்ம, பாஸ்டரல் பயோ எக்கானமி. இது தொழுவம் வந்து ஒரு மேய்ச்சலிய உயிர்ம பொருளாதாரத்தை குறியீடாக கொண்டு தான் நம்ம தொழுவம்ன்ற ஒரு சொல்ல இந்த பயன்பாட்டுக்கு இன்னைக்கு இருக்க காலச்சூழலுக்கு ஏற்றாப்புல அதை பயன்பாட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
இன்னைக்கு மக்கள்கிட்ட போதிய அளவு எதுலையுமே விழிப்புணர்வு கிடையாது.
இதை கொண்டுட்டு போய் எப்படி மக்கள்கிட்ட நீங்க சேர்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்தது?
ரொம்ப ஒரு கடினமான கேள்வியும் தான் அது, கடினமான பணியாகவும் தான் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு நம்ம நல்லா யோசிச்சு பாருங்களேன், இந்தியாவில் சூழலியல் சார்ந்து அல்லது ஒரு சுற்றுப்புறவியல் சார்ந்து மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகிறது பெரிய கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் அந்த கொரோனா பெருந்தொற்றுக்கு அப்புறம் அதை பற்றின ஒரு புரிதல் வந்திருக்கு. இயற்கை எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ தான் எல்லாரும் மனித நேயத்துக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்துட்டே இருந்தோம். எல்லாருமே எல்லா மாநிலங்கள்லையும் மனித நேயத்தை பற்றியே தான் பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ தான் பல்லுயிர் நேயத்தை சிந்திக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா பல்லுயிர் நேயம் தான் இன்றைக்கி இருக்க காலச்சூழலுக்கு தேவைப்படுது. ஏன்னா தொழில் புரட்சிக்கு அப்புறம் நம்ம வந்து இயற்கையை பாதிப்பெல்லாம் பற்றி பெருசாக நம்ம கவலைப்படலை. பொருளாதாரத்தை நோக்கி மட்டுமே நம்மளுடைய பயணம் இருந்துச்சு. நவீன கண்டுபிடிப்புகள் அதனுடைய வளர்ச்சிகளை நோக்கி நம்ம வாழ்வியலை மாற்றிக்கிட்டதுனால நாம் சூழலியலையோ சுற்றுப்புற சூழலையோ நம்ம பார்க்கல. ஆனால் இப்போ கோவிட் பெருந்தொற்றுக்கு அப்புறம் அதை பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். இதுதான் அந்த பல்லுயிர் நேயம் தான் ரொம்ப முக்கியம். அது அப்போ இந்த பல்லுயிர் நேயம் கோவிட்டுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துச்சு இல்லையா? எல்லாரும் இன்னைக்கு இயற்கையை சார்ந்த உணவுப் பொருட்களை தேடி போகிறோம். இயற்கையை சார்ந்து வாழணுன்ற ஒரு சூழலை நம்ம உருவாக்குறோம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கான புரிதல் வர ஆரம்பிச்சிருக்குது. இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் ஒரு 5 ஆண்டுகளில் ஒரு நல்ல புரிதலே ஏற்படும். அப்போது இந்த சூழலியல் மண்டலத்துக்கு அடிப்படை வேறாக இருக்கிறது இந்த மேய்ச்சலிய கோட்பாடு. இது இல்லைன்னா இயற்கையினுடைய அந்த பல்லுயிர் சமநிலை வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ இது ஈக்குவலாக இருக்கணும், சமநிலையில் இருக்கணும் அப்படின்னா மேய்ச்சல் நிலங்கள் பாதுகாக்கப்படணும். எப்படி நீங்கள் விவசாய நிலங்கள் பாதுகாக்கப்படணும்னு நினைக்கிறீங்க? விவசாய நிலங்கள்ன்றது ஒரு உற்பத்திக்கான நிலமாக இருக்குது, அதில் ஒரு பொருளாதாரம் இருக்குது. அது ஏன்னா நீங்கள் விதைக்கிறீங்க அதில், அதனால் அதை அறுவடை பண்ணுறீங்க, அதில் ஒரு பொருளாதாரம் இருக்குது. இங்கே மேய்ச்சல் நிலம்னு வரும்போது அதில் விதைக்கிறது இல்லை, விதை போடாத நிலம்னா மாறுது. அப்போ அது புறம்போக்கு நிலமாக கன்வெர்ட் ஆகிடுது ஆங்கிலேயர் காலத்துக்கு அப்புறம். இந்த புறம்போக்கு நிலம் அப்படின்னு பார்க்க வேஸ்ட் லேண்டுன்னு பார்க்க ஆரம்பிச்சதுனால தான் சிக்கலே வருது. அது வேஸ்ட் லேண்ட் இல்லை, அது வந்து அங்கே ஒரு பயோடைவர்சிட்டி லேண்ட், அது ஒரு பல்லுயிருக்கான லேண்ட், அது பல்லுயிர் சமநிலை பெற லேண்ட் அது. அதனால தான் உங்களுக்கு வெளிநாட்டு பறவைகள் ஏன் தமிழ்நாட்டுக்கு வருது? எந்த பறவைகளும் விவசாய நிலங்களுக்கு வராது, பெரும்பாலும் மேய்ச்சல் நிலங்களில் தான் இருக்குது. ஏன் அங்கே வருதுன்னா அது தன்னுடைய இனப்பெருக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளவும் அதற்கு தேவையான உணவுகள் அங்கே அது கிடைக்குது, அது வாழக்கூடிய ஒரு சூழல் இருக்குது, அதனால தான் இங்கே தேடி வருது. ஏன் தமிழ்நாட்டுக்கு வருது அப்படின்னா அதுக்கான காரணம் அதுதான். அப்போ மேய்ச்சல் நிலம் வந்து மிக முக்கியமான நிலம், விவசாய நிலம் மாதிரியே முக்கியமான நிலம். இங்கே எப்படி உணவு உங்களுக்கு கிடைக்குதோ அதே உணவு அங்கேயும் கிடைக்குது, புரத உணவாக கிடைக்குது. இன்னைக்கு உதாரணம் சொல்லணும்னா நீங்கள் மீட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஆட்டு கறி எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் இன்றைக்கி எவ்வளோ பெரிய எக்கானமி பாருங்கள். பெர் கேஜி 1200 ருபீஸ் போயிடுச்சு இன்னைக்கு. வெளி மாநிலங்கள்லேருந்து இங்கே வருது. இங்கே கொடுக்க முடியல நம்மளால், இந்த ஸ்டேட்டில் தமிழ்நாட்டில் கொடுக்க முடியல. அப்போ அந்த புரத உணவு எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாய நிலத்துலேருந்து வரல, மேய்ச்சல் நிலங்கள்லேருந்து தான் வருது.
அது கொடுக்க முடியாததுக்கு காரணம் சொல்றீங்களா?
இல்லை, கொடுக்குது. கொடுக்க முடியாத காரணம் என்னன்னா, இங்கே எண்ணிக்கை கூட, உற்பத்தி கம்மி, யூஸ் பண்ணுற மக்களுடைய எண்ணிக்கை அதிகம். அப்போது இது வெளி மாநிலங்கள்லேருந்து வாங்கக்கூடிய ஒரு சூழல் வருது. இப்போ மற்ற ஸ்டேட்ல எல்லாம் அது கம்மியாக இருக்குது. அந்த உணவு முறைகள் இல்லை, உணவு பழக்க வழக்கம் கம்மியாக இருக்குது.
மக்கள் தொகை கம்மியும் அந்த உணவு பழக்க வழக்க முறை.
அதனால அங்கே தயார் பண்ணுற உணவுகளை உற்பத்தி பண்ணுற ஆடுகள் எல்லாம் இங்கே வருது. ஆனால் இங்கே வளர்க்க சூழல் இருந்தாலும் கூட இங்கே நம்மளால கொடுக்க முடியல, அவ்வளோ உற்பத்தி பண்ண முடியல. ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு எடுத்துங்க, கடலில் மீன் ஜாஸ்தி இருக்குது. தமிழ்நாடு சுற்றி கடல் இருக்குது, இந்தியாவில் பெரும்பாலான பகுதி இருக்குது. ஆனால் நமக்கே மீன் கிடைக்கல, மீன் பத்தலை. நம்ம எதெல்லாம் சாப்பிடாத மீனோ, இந்த கனவா மீன், ஆக்டோபஸ், இந்த மீன் தான் எக்ஸ்போர்ட் ஆகுது. சாதாரண மீன்கள் எல்லாமே நம்மளே பயன்பாட்டுக்கு வச்சுக்கிறோம் நம்ம. அப்போ இதே தான் இங்கேயுமே மேய்ச்சல் நிலங்கள்ல. நீங்கள் மேய்ச்சல் நிலங்களில் உற்பத்தி பண்ணுற புரத உணவுகள் எல்லாமே இங்கேயே பயன்படுற அளவுக்கு இருக்குது. அதை இன்னும் அதிகப்படுத்தினா, ஒரு திட்டம் புதுசாக ஒரு நல்ல ஸ்கீம் எல்லாம் கொண்டு வந்தாங்கன்னா இது ஒரு சஸ்டைனபிள் ஸ்டேஜுக்கு இருக்கும். அப்போது அங்கிட்டு பல்லுயிர் சமநிலையும் நடக்கும். இரவு நேரங்களில் விவசாய நிலங்களில் இவங்க போய் கெடா மத்துறதுனால மண் வளமாகும். இந்த சைடு கார்பனுடைய சுழற்சியில், அதாவது கார்பன் வளிமண்டலத்திலுடைய கார்பன் குறைவாக இருக்கிறதுக்கும் இது வாய்ப்பாக இருக்கும். அது பின்னாடி நம்ம பேசலாம். அப்போது இது ஒரு புரத உணவு கிடைக்குது. அப்போது விதைக்கிற நிலத்துக்கும் விதைக்காத நிலத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, விதைக்கிற நிலத்தை வந்து நம்ம ரொம்ப கவனமாக பார்க்கணும். அரசு திட்டம் கொண்டு வருது, அதை முழுமையாக வேலை செய்கிறோம் நம்ம. விதைக்காத நிலத்தை புறம்போக்கு நிலம்னு பிரிச்சிடறோம் நம்ம. இந்த நிலை மாறணும். இந்த நிலை மாறினாதான் நம்ம ஏற்கனவே பேசின இந்த பல்லுயிர் நேயம் வந்து பாதுகாக்கப்படும். பல்லுயிர் சமநிலை அடைஞ்சாதான் இயற்கை சமநிலை சரியாக இருக்கும். இல்லைன்னா காலநிலை மாற்றத்துக்கு ஏற்றாப்புல நம்ம அந்த சிக்கல்களை சந்திக்க வேண்டியது இருக்கும்.
இப்போ நீங்க முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா அந்தந்த விவசாய நிலங்கள்ல பட்டி போடுவாங்க, ஆடு மேய்க்கிறவங்க பட்டி போடுவாங்க. இப்ப இந்த தொழுவம் மூலமா நீங்க எப்படி கொண்டுட்டு போறீங்க இந்த விஷயத்த?
இப்போ இயற்கை வேளாண்மை செய்யக்கூடிய எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்குது. அது இப்போ அது அதிகமாயிட்டே இருக்கிறத நம்ம பார்த்துட்டே இருக்கோம். நிறைய இப்போ தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல இயற்கை அங்காடிகள் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது எல்லா பொருட்களும் தயார் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இதெல்லாம் உண்மையிலே அது இயற்கை முறையில் தான் விளையுதா அப்படின்றத நம்ம ரூட் காஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அதை ட்ராக் பண்ணுற இடத்துல சிக்கல் இருக்குது, இன்னும் அது முழுமை அடையலை நமக்கு. அப்போ அதெல்லாம் ஒரு இயற்கை வேளாண்மை செய்கிறவர்கள் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, செடியெல்லாம் வச்சுறாங்க. இப்போ ஒரு கத்திரிக்காய் வளருது அப்படின்னா, அல்லது ஒரு மாமரம் வைக்கிறாங்க, அல்லது ஏதோ ஒரு செடி வைக்கிறாங்க அப்படின்னா, அந்த செடி வளர்றதுக்கு இயற்கையை சார்ந்த இடுபொருட்களை பயன்படுத்துகிறாங்க.
அதுக்கப்புறம் அதில் பூச்சி விரட்டி அடிக்கிறாங்க. காய் பெருக்கணும் அப்படின்னா அதற்கான மருந்து அடிக்கிறாங்க. இது எல்லாமே இயற்கை சார்ந்த மருந்து. இதனால அந்த செடி நல்ல உற்பத்தி கிடைக்குது. ஆனால் மண்ணுக்கு என்ன செய்கிறாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குது. அதே செடி வளர்கிற மண்ணுக்கு என்ன செய்கிறாங்க? அந்த தக்காளியோ கத்திரிக்காயோ அது போடுற அந்த மண்ணுக்கு என்ன செய்கிறாங்க? மண்ணுக்கு இதை என்ன செய்யணும்னா கெடா மத்தணும். இப்போ ஒரு ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரில் 400 மாடோ 400 ஆடோ வந்து ஒரு நாள் நைட்டு நிறுத்துனீங்கன்னா மண் வளமாயிரும். எப்படி நிறுத்துறாங்கன்னா 25 சென்ட்டுக்கு 400 மாடு நெருக்கமாக நிற்கும். ஈவினிங் 6:30 மணிலேருந்து காலையில் 10:30 மணி வரைக்கும், இது நைட்டு 10:30 மணி வரைக்கும். திரும்ப 10:30 மணிலேருந்து அடுத்த 4 ஹவர்ஸ் வந்து நெருக்கமாக நிற்கும். இடத்த மாற்றுவாங்க 25 சென்ட்ஸ்க்கு. அடுத்த 25 சென்ட்ஸ்க்கு அடுத்து 2:30 மணிலேருந்து காலையில் ஒரு 5:30 6 மணி வரைக்கும் நிற்கும். திரும்ப 6 மணிலேருந்து காலையில் 10 மணி வரைக்கும் நிற்கும். அப்போது 4 பார்ட்டாக பிரித்து நெருக்கமாக நிறுத்துறாங்க. அப்போது ஒரு ஏக்கர் முழுவதும் சாணம் ஃபுல்லாக அதனுடைய நீரும் சாணமும் விழுந்ததுனால
பஞ்சகாவியம் ஸ்ட்ரக்சர்.
பஞ்சகவியான்றது நம்ம மருந்துக்கு தயார் பண்ணி அடிக்கிறோம். இது வந்து நேரடியாக நிலத்திலே நிற்கிது, மாடு ஆடு நிற்கிது. அப்போ இது என்ன செய்யுது அப்படின்னா அது அது அந்த மண் வந்து மண்ணுக்கு இல்லை இருக்கக்கூடிய உயிரிகள் இருக்கு இல்லையா, மைக்ரோப்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு உணவாக மாறுது. அது உள்ள உணவு அது சாப்பிட்றதுனால என்ன ஆகுதுன்னா மண் வளமாகுது. அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு 2 மாதம் அல்லது ஒரு மாதம் காய விட்டுட்டு திரும்ப உழுதுட்டு நடுறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க வச்சிருக்கிற இயற்கை இடுபொருட்களை பயன்படுத்தி பூச்சி விரட்டி அது இதெல்லாம் பயன்படுத்தி இயற்கை சார்ந்ததை அதுலேருந்து வர்ற ஈல்டு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நேச்சுரல் ஃபுட்டாக இருக்க முடியும். அது ஜீரோலேருந்து வரணும். இவங்க பாதியிலேருந்து வர்ற மாதிரி இருக்குது. அது மாறணும் அப்படின்னா இந்த கடைக்காரவங்களை கிடை அமர்த்துறவங்களை ரெகுலராக அவங்க கூப்பிடணும். அவங்க கூப்பிட்டு பண்ணாங்கன்னா தான் அந்த அந்த ஒரு ஒரிஜினல் ரிசல்ட் அதில் கிடைக்குன்றது தான் நம்ம
இந்த தொழுவம் கம்யூனிகேஷன், அதாவது உங்களுக்கும் இயற்கை விவசாயிகளுக்குமான அந்த இடைவெளியை எப்படி குறைக்கும்?
இப்போ இது ரொம்ப இதுவும் முக்கியமான கேள்வி. ஏன்னா இப்போ இயற்கை விவசாயிகள், கிடைக்காரர்கள், அதாவது நம்ம கிடை மேய்ச்சலில் இருக்கிறவங்க, இவங்க ரெண்டு பேரும் இணைக்கிறதுக்காக நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா இப்போ ஒரு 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 ஆப் ஒன்று ரிலீஸ் பண்ணோம். இப்போ தான் நம்ம தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தோட இணைஞ்சு ஒரு கான்ஃபரன்ஸ் ஒன்று பண்ணோம், ஒரு இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ். அதில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம். என்னென்னா துணைன்னு ஒரு ஆப். அந்த ஆப் என்ன செய்யும் அப்படின்னா கிடைக்காரர்கள் கையில் வச்சிருக்க கம்பு இருக்கு இல்லையா, அதை வந்து டிஜிட்டல் ஸ்டிக்காக மாற்றிருக்கோம். அந்த ஸ்டிக்கில் சிம் இருக்கும். அது வழியாக ஜிபிஎஸ் ட்ராக்கர் மூலமாக ஆப்போட கனெக்ட் ஆயிரும். இந்த ஆப்பில் விவசாயிகள் இயற்கை வேளாண் செய்கிறவர்களும் கனெக்ட் ஆகிருப்பாங்க, மேய்ச்சல் இருக்கிறவங்களும் கனெக்ட் ஆகிருப்பாங்க. இவங்களே எங்கே நியர்பை, எப்படி நம்ம ஓலா, ஊபர் இந்த மாதிரி கார் ரெண்டல் புக் பண்ணுற மாதிரி, டாக்ஸி இந்த மாதிரி புக் பண்ணுறோம் இல்லையா, அதில் நீங்கள் எப்படி தேர்வு பண்ணுறீங்களோ அது மாதிரி நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். உங்கள் விவசாய நிலத்துக்கு பக்கத்தில் மேய்ச்சலில் யார் இருக்காங்கன்றதை நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணலாம். அவங்களோட நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணி அவங்கள இன்வைட் பண்ணிடலாம். நீங்கள் அப்போ நைட் வந்துடுவாங்க, அவங்களுக்கும் கூப்பிட்றாங்கன்ற அந்த இந்த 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 இடைவெளி கேட்டீங்க இல்லையா, அந்த இடைவெளியை குறைக்கிறதுக்கான தொழில்நுட்பத்தை நம்ம பயன்படுத்துகிறோம். நம்ம அது நம்ம இந்த பொங்கல்ல இருந்து ரிலீஸ் பண்ணுறோம். ஒரு 100 ஸ்டிக்கு மதுரை டிஸ்ட்ரிக்ட்டுக்கு கொடுக்குறோம். நம்ம இப்படியே ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா இதில் ஒரு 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 நல்ல ஒரு செயின் உருவாகும். அப்போது இயற்கை வேளாண் செய்கிறவர்கள் அல்லது ரெகுலராக இன்னொன்று இதில் என்ன இன்னொரு இப்போ ஒரு பார்வை இருக்குன்னா, ஃபெர்டிலைசர் கம்பெனிக்காரவங்க இதை எதுக்கு எதிர்ப்பாங்களே, இவங்க கெடாமத்துறவங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வை இருக்குது. அது இல்லை. நீங்கள் ஒரு 100 மூட்டை யூரியா என்பிகே ஒரு 50-50 சேர்த்து ஒரு 200 மூட்டை, அதாவது 200 கேஜி ஒரு ஏக்கர் நிலத்தில் அப்ளை பண்ணுறீங்கன்னா அது கிட்டத்தட்ட 40% தான் மண்ணில் போய் சேரும். மீதி 60 காற்றுல வெளியில் வந்துடும், எவாப்ரேட் ஆயிரும். ஏன்னா கெமிக்கல் தானே அது. அதுக்கு அந்த 40% அட்லீஸ்ட் ஒரு 80% ஆக்கணும்னா நீங்கள் கெடாமத்துனீங்கன்னா ஆகும். ஏன்னா இதில் கார்பன் இருக்குது, இதில் சாணத்தில் அது மண்ணில் விழுந்த உடனே அந்த கார்பனை பூச்சிகள்லாம் அந்த உள்ளே இருக்க மைக்ரோப் சாப்பிட ஆரம்பிக்கும். உரமும் அதில் போடும்போது உரத்துக்கு கார்பன் தேவைப்படும் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு. அந்த கார்பன் சாணத்துலேருந்தே அதை எடுத்துக்கிறோம். அப்போது நீங்கள் 40லேருந்து 45% தான் சயின்டிஃபிக் ரிப்போர்ட்டு. 45% தான் நீங்கள் 200 கேஜி என்பிகேவை கொண்டு போய் கம்போஸ்ட் உரத்தை கொட்டினீங்கன்னா 40% தான் மண்ணு பிடிக்கும். ஆனால் அதோட கெடாமத்தி இதை 200 கேஜி யூஸ் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட 70-80% பிடிக்கும். அப்போ இது காற்றுல போய் அது ஒரு க்ரீன் கேஸாக தான் போய் நம்மளுக்கு இன்னும் மேலும் சிக்கலை ஏற்படுத்துது. அது அந்த சிக்கலை குறைக்கிறதுக்கு கெடாமத்துறது பயன்படுன்ற ஒரு விழிப்புணர்வை நம்ம ஏற்படுத்தணும். ஏன்னா
வித்தியாசம் என்னன்னா, இப்போ கெடாமத்துறதுன்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இயற்கை உரம் அப்படின்னு ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்க.
ஆமாம்,
ரெண்டுக்குமான வித்தியாசம் என்ன?
இப்போ ரெண்டுக்கும் உற்பத்தி தாங்க. உற்பத்தியை வந்து அதிகப்படுத்தணும். குறைச்ச இடத்துல விவசாயம் பண்ணால் அதிக லாபம், அதிக ஈல்டு கிடைக்கணுன்றதான் விவசாயியோட பார்வையாக இருக்கும். அவர் குறைச்ச இடத்துல நல்ல ஈல்டு கொடுக்கணும்னு தான் நினைப்பாரே ஒழிய கம்மியாக கொடுக்கணும்லாம் அவர் நினைக்க மாட்டார். சத்தாக கொடுக்கணும்லாம் அவர் நினைக்க மாட்டார் அவர். ஏன்னா அது வந்து ஒரு பொருளாதார குறியீடாக மாறிடுச்சு விவசாயன்றது. அப்போ அவரோட பார்வையிலேயே நம்ம போய் அவரோட பார்வையை நம்ம தொந்தரவு பண்ணாமல் நீங்கள் கிடையும் அமர்த்துங்க, ஃபெர்டிலைசரும் யூஸ் பண்ணுங்க. அப்போதான் அட்லீஸ்ட் அந்த ப்ராக்டிஸாவது முதல்ல வரட்டும்ன்றேன். ஒரு உடனே நீங்கள் நேச்சுரலுக்கு மாறுங்கன்னா அது சாத்தியம் இல்லை. அது
இதுல என்ன கஷ்டம் இருக்குன்னா, அந்த தொழுவம், அந்த கெடாமத்துறது அப்படின்றத கொண்டு போய் விவசாயிகள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கும், பொதுமக்கள் பார்வையில அதை விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுலயும் என்ன கஷ்டங்கள் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதான் இயற்கை விவசாயிகள்லாம் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இவங்க அவங்கள பார்க்கும்போது என்ன 200 மாடு வச்சிருக்கிறாங்களே, ஒரு பெரிய சும்மா உணவை இறையே போடாமல் ஒருத்தர் 200 மாடு வச்சிருக்கிறாரு அப்படின்ற ஒரு பொருளாதார பார்வை வர ஆரம்பிக்குது. அப்போ ஒரு மாட்டினுடைய வேல்யூ எவ்வளோ, ஒரு 20,000 ரூபாய் வருது அப்படின்னா 200 மாடுன்னா என்னாச்சு, ஒரு பெரிய முதலாளியாக அவர் பார்க்க ஆரம்பிச்சிருவார். ஏன்னா அவருக்கு உள்ள சிரமம் அவருக்கு தான் தெரியும். இவங்க என்ன நினைக்கிறாங்க, இயற்கை விவசாயிகள் என்ன நினைக்கிறாங்க, நம்ம தான் உரம் போடுறோம்ல, நல்லா வளருதுல, அப்படியே போயிடுவோம்.
எதுக்கு நம்மளுக்கு கெடா மத்தணும் அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. இப்போ இந்த இடத்துல ஒரு பெரிய கேப் உழுகுது. இதை நீ உன் உரத்துல 40% தான் நீ போடுற செலவு பண்ணுற உரத்துல உனக்கு வேல்யூ கிடைக்குது, அதை நீ இதை சேர்த்து போடு 80% கிடைக்குன்ற ஒரு பார்வையை உருவாக்கணும். அப்போ தான் இது ஒரு ஒரு உண்மை வெளியே வரும். இல்லைன்னா இவங்க எதிர் எதிர் நிலையிலே நிற்பாங்க. அவங்க நம்ம ஏரியாவுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா மேய்ச்சல் ஃபுல்லாக எடுத்துகிட்டு போயிடும் அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது. ஏன்னா ஹவுஸ் ஹோல்ட்ஸ் வீட்டில் வளர்க்குறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து அவங்களுக்கான மேய்ச்சல் அந்த கிராமத்துக்குள்ளே வேணும்னு நினைப்பாங்க. வெளியிலேருந்து வரவங்கள யாரும் அனுமதிக்க மாட்டாங்க, தண்ணி கொடுக்குறதுல அனுமதிக்க மாட்டாங்க. அப்போ இதில் காலங்காலமாக அந்த ரூட்டில் பயணித்த மக்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு மறுக்கப்படுதுங்க. வாய்ப்பு மறுக்கப்படுதுன்னா புரிதல் இல்லாமல் மறுக்கப்படுது. அந்த புரிதலை ஏற்படுத்துகிற வேலையை தான் தொழுவம் பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்க இந்த தொழுவம் ஆரம்பிச்ச காலகட்டத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்க கடந்து வந்த பாதைகள்ல இருந்த கஷ்டங்கள் என்னென்ன?
இப்போ 2019-20ல் ஒரு 20 யங்ஸ்டர்ஸ் சேர்ந்து தான் அதை ஆரம்பித்தோம் நம்ம. இதில் எல்லாருக்குமே இந்த விஷயத்த மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகணும், அரசுகிட்ட எடுத்துகிட்டு போகணும், அதிகாரிகள்கிட்ட எடுத்துகிட்டு போகணுன்ற பார்வையில் தான் ஆரம்பித்தோம். மத்திய மாநில அரசுகள்கிட்ட இந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போகணுன்றதான் நம்மளுடைய நோக்கமாக தான் ஆரம்பித்தோம் நம்ம. ஏன்னா இவங்களுக்கு யாருமே பேசுறதுக்கு ஆள் இல்லை, குரலற்றவர்களோட குரலாக தான் இருக்கிறாங்க அவங்க. ஏன்னா காலையில் 24 மணி நேரமும் ஒரு தொழிலில் கூடவே இருக்கிற தொழில் அது ஒன்று தான். விவசாயிகள் கூட 7 மணி ஆச்சுன்னா கிளம்பி வீட்டுக்கு வந்துடுவாங்க. இப்போ ஒரு பெரிய இடி மின்னல் விழுகுது, பெரிய மழை பெய்யுது, பெரிய புயல் அடிக்குதுன்னா கூட அந்த கால்நடைகளோடு தான் அவர் இருக்கணும். இப்போ ஒரு சமீபத்தில் வாடிப்பட்டி பக்கத்தில் ஒரு இடி விழுகுது, 400 மாடு நிற்கிற இடம், இவர் உட்காந்துருக்கிற இடத்துக்கும் அந்த ஒரு 50 மீட்டரில் அந்த பக்கம் விழுகுது இடி, அந்த பக்கம் ஒரு 20 மாடு இறந்துருச்சு. மீதி இருக்குல்ல 380 மாடு இருக்குல்ல, அது ஓடிடக்கூடாது பயத்தில். இவர் அதுக்கு இணையாக அதை சப்போர்ட் பண்ணி சவுண்டு கொடுத்து நிறுத்தணும். அதை இடி விழுகிறதுக்கு ஈக்குவலாக அங்கிட்டு இறந்து கிடக்கு. நைட்டு 12, 1 மணிக்கு கடுமையான மழையில் காட்டுக்குள்ளே. இது மாதிரி தான் இவங்களோட வாழ்வியல் இருக்கும். அதுலேயும் 2000 வருஷமாக இந்த தொழிலை விடாமல் வச்சுட்டு வராங்கல்ல, இவங்களை நாம் இப்போ பாதுகாக்கலைன்னா திரும்ப இந்த தொழிலை உருவாக்கவே முடியாது. நேச்சர் சைக்கிள் கட்டானதுக்கப்புறம் தான் நம்ம யோசிப்போம் இதை செய்யணும் அப்படின்னு. அதுக்கு முன்னாடியே நாம் அட்லீஸ்ட் இருக்கிறவர்களையாவது முதல்ல காப்பாற்றுவோம். முதல்ல ஒரு 40,000 45,000 மாடு தான் இருந்துச்சு மதுரையிலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் ரேடியஸில். இன்றைக்கி வந்து அது 90,000 கன்வெர்ட் பண்ணியிருக்கோம் லாஸ்ட் 5 இயர்ஸில். இல்லைன்னா போயிருப்பாங்க. அடுத்த தலைமுறை கையில் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது நிறுவனமாக்கப்படலை, அரசனுடைய திட்டம் எதுவும் இல்லை. ஃபாரஸ்ட்டில் 2006 சட்டம் இருந்தும் கூட அனுமதி மறுக்கப்படுது. மேய்ச்சல் நிலங்கள் வந்து குறைஞ்சிட்டே வருது. அதை வெவ்வேறு பயன்பாட்டுக்கு பயன்படுத்த வேண்டிய கட்டாயமும் அரசுக்கு இருக்குது, அதையும் மறுக்க முடியாது. ஆனால் இவர்களுக்கு அந்த நிலத்தை நம்ம ஒதுக்கி கொடுக்கணுன்ற ஒரு பார்வையை நம்ம அரசு அதிகாரிகள்கிட்ட ஏற்படுத்த வேண்டியது இருக்குது.
இதுக்கு மத்திய மாநில அரசுடைய சப்போர்ட் உங்களுக்கு எப்படி இருந்தது?
இப்போ நம்ம 4-5 வருஷமா, அதாவது அரசியல் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சிகளுமே மக்களுக்கான பார்வை அவங்ககிட்ட இருக்கு. அதிகாரிகள்கிட்ட பார்வை கம்மியாக இருக்கு. அவங்களுக்கு சயின்டிஃபிக்கான நாலேஜ் தான் இருக்கு. மக்களினுடைய அந்த அந்த வாழ்வியல் சார்ந்த அந்த கண்ணோட்டம் வந்து அரசியல்வாதிகள்கிட்ட இருக்கு. பார்க்குறாங்க, ஏன்னா அவங்க அதை நம்பர்ஸாக பார்க்குறாங்க, அவங்களோட வாழ்வியலை உள்வாங்குறாங்க. ஆனால் அதிகாரிகள் வந்து ஃபாரஸ்ட்லேருந்து வர்றாருன்னு வச்சுங்களேன், அவருக்கு பார்வை ஃபுல்லாக ஒரு இன்டர்நேஷ்னல் லெவல் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட அந்த ஸ்டடி தான் அவர்கிட்ட மைண்டில் இருக்குது. இப்போ ஒரு அனிமல் ஹஸ்பண்ட்ரி ஒரு செக்ரட்டரி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க பார்வை அப்படி தான் இருக்குது. அதிகாரிகளோட பார்வை ஃபுல்லாக அவங்க படித்து எப்படி சயின்டிஃபிக்காக என்ன படிச்சுட்டு வந்தாங்களோ அந்த இதுலேயே நின்றுறாங்க. இப்போ நாம் என்னதான் கொடுத்து ஃபைலை கொடுத்து பேப்பரை கொடுத்து நேராக போய் அங்கே உட்காந்தாலும் கடைசியாக அவர்கள் சொல்கிறதான் நான் அவங்கள்ட்ட தான் அட்வைஸ் கேட்குற மாதிரி இருக்குது. அப்போ அந்த இடத்துல திரும்ப பரமபதம் மாதிரி இறங்கிடும் கீழே. இப்போ அந்த புரிதலை இப்போ ஏற்படுத்த வேண்டியது இருக்கு.
இப்ப இந்த மாதிரி நேரங்கள்ல அவங்கள ஹேண்டில் பண்றதே ஒரு தனி முறையை கையாள வேண்டிய சூழ்நிலை ஏற்படுதா? அவங்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கிறது, அது சரியான புரிதல் இல்லாம திரும்ப ரிவர்ஸ் ஆகுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துகிட்டே இருக்கா?
ஆமாம், தொடர்ச்சியாக இருக்குது. புரிதலில் தான் ரொம்ப குறைவாக இருக்குது. அவங்க செய்யக்கூடாதுன்னுலாம் கிடையாது. அதை ஒரு அரை மணி நேரம் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் கால்நடைகளை பற்றி பேசுனா நீ கேட்குறதுக்கு யார் இருக்கா? விவசாயிகளை பற்றி பேசுனா, விவசாயிகள் பிரச்சனையை பற்றி பேசுனா கேட்க யார் இருக்கா? மீனவர்களை பற்றி பிரச்சனையை பேசணும்னா கேட்கறதுக்கு யார்? இன்றைக்கி ஒரு டெக்னாலஜியை பேசுனீங்கன்னா கேட்க ஆள் இருக்கும். ஒரு ஏஐ பற்றி பேசணும்னா புரியும். இப்போ அதனால தான் நம்ம என்ன செய்யறோம்னா இந்த வெப்ஸ்டிக்கு கொடுத்து தமிழ்நாடு ஃபுல்லாக 50 லட்சம் கால்நடைகள் சுற்றிட்டே இருக்கு ரோமிங். இதை எல்லாம் டிஜிட்டலைஸ் பண்ணிட்டோம்னா நீங்கள் ஒரு ஸ்க்ரீனில் உட்காந்து பண்ணலாம். 50 லட்சம் கால்நடை ஒரு நாளைக்கு 5 கிலோ கிராஸ் சாப்பிடுது ஒரு மாடோ ஆடோ. ஒரு 5 கிலோ கிராஸ் திரும்ப வளர்றதுக்கு 15 கிலோ கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்கிறது காற்றுல இருந்து. அப்போது ஒரு மாடு 15 கிலோ கார்பன் டை ஆக்சைடை ஒரு அந்த புல் வளர்றதுக்கு எடுத்துக்கிறது இல்லையா, கார்பன் டை ஆக்சைடு குறைக்குது. அப்போது 50 லட்சம் மாடு ஆடும் ஒரு நாளைக்கு அதை ஒரு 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 நாளைக்கு சாப்பிட்ற அந்த 5 கிலோ கிராஸ்ல இருந்து 15 kg குறைச்சிச்சுன்னா பெர் இயர்க்குன்னு எவ்வளோ கால்குலேட் பண்ணணும், அதோட வேல்யூமை பாருங்க. ஒரு இன்னைக்கு இருக்க சர்வதேச பிரச்சனையே கார்பன் குறைக்கிறது தான், கார்பனோட சமநிலையில உருவாக்குறது தான். அப்போ அந்த கார்பன் சமநிலைக்கு ஒரு சாதாரண ஒரு எளிய முறையில் ஒரு திட்டம் இருக்கு. இந்த திட்டத்தை நம்ம அரசினுடைய பார்வைக்கு எடுத்துட்டு போகணும். இதை நம்ம எடுத்துட்டு போறோம். ஆனால் அது ஒவ்வொரு படி ஏறும்போதும் அதில் இருக்க பின்னடைவுகள் வந்துட்டே இருக்காது. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு புரிதலை ஏற்படுத்திட்டே வரோம் இன்னும். ஏன்னா இப்போ ஒரு நல்ல வாய்ப்பாக ஐக்கிய நாடுகள் சபை வந்து இந்த வருஷத்தை வந்து International Year of Rangelands and Pastoralist இயராக கன்வெர்ட் பண்ணியிருக்கு, அறிவிச்சிருக்கிறாங்க. எப்படி மில்லட்ஸ்க்கு இருந்துச்சு, கேமலுக்கு இருந்துச்சு, அது மாதிரி இந்த வருஷம் இது உங்களுக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. எதுக்காகனா மேய்ச்சல் நிலங்களும் மேய்ச்சல் நிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வளர்க்கக்கூடிய உயிரினங்களையும் பாதுகாக்கணும். அதுதான் மேய்ச்சல் நிலத்துக்குள்ள போகுது, அதுதான் கீஸ்டோன் ஸ்பீசிஸ். அது அந்த ஸ்பீசிஸ் போலன்னா அங்கே பயோடைவர்சிட்டி ஈக்குவலைசேஷன் குறைஞ்சிரும்.
பல்லுயிர் பெருக்க சமநிலை கிடைக்காது. வேற யாருமே அங்கே போறதில்லை. அரசு எந்த திட்டமும் கிடையாது மேய்ச்சல் நிலத்துல. புறம்போக்கு நிலத்துல என்ன திட்டம் இருக்க போகுது? அங்க இருக்க உயிரினங்களை பத்தி நமக்கு என்ன கவலை இருக்கு? விவசாய நிலத்துக்குள்ள உயிரினம் வந்தா மருந்து அடிச்சு விரட்டிடுவோம். மேய்ச்சல் நிலங்கள்ல இருக்க உயிரினம் தான் இந்த பூமியை பாதுகாக்குது. இதை நாம சொல்லலை, ஐக்கிய நாடுகள் சபை அறிவிச்சு. மங்கோலிய அரசு 2022 எடுத்துட்டு வந்த தீர்மானத்தை இந்திய அரசும் அதுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட 106 நாடுகள் சேர்ந்து ஐக்கிய நாடுகள் சபையில இதுக்கு ஒரு குழுவை உருவாக்கியிருக்கிறாங்க, ஒரு ஒர்க்கிங் குரூப்பை உருவாக்கியிருக்கிறாங்க. அவங்க வழியா 2026 உலக நாடுகள் முழுவதும் மேய்ச்சல் நிலத்தினுடைய பங்களிப்பு குறித்து மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க, மேய்ச்சல் நிலங்களுக்குள்ள போற நாட்டின உயிரினங்களை பாதுகாக்கணுன்ற ஒரு பார்வையை அரசுக்கும் அதிகாரிகளுக்கும் கல்வியாளர்களுக்கும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துங்க அப்படின்ற ஒரு பார்வையில தான் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த நல்ல வாய்ப்பை இந்த ஒரு வருஷத்துல எல்லாத்துக்கும் இது போன்ற நம்ம Right Media மாதிரியான ஒரு யூடியூப் சேனல் வழியா மக்கள்கிட்ட எடுத்துட்டு போறதுக்கு நீங்க தான் அதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு ஜனவரியில முதல் முறையா கொடுத்துருக்குறீங்க. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாம் ஒவ்வொரு இடமா இது சம்மந்தமாக பேசி பேசி நம்ம ஒரு உரையாடல் தான் அது. எல்லாருக்கும் இதை தெரியப்படுத்தணுன்ற ஒரு நோக்கம் தான் நம்மளுடைய நோக்கம். அது அதை தான் தொழுவோம் 2020லேருந்து இப்போ வரைக்கும் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம் நம்ம.
உங்க கடுமையான பணிச்சுமைகளுக்கு நடுவுல எங்க Right Media சேனலுக்கு உங்க நேர்காணல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, ரொம்ப நன்றி.